மன்னாரில் காற்றாலை மற்றும் கனிய மணல் அகழ்வுக்கு எதிராக நேற்றைய தினம் வியாழக்கிழமை நாற்பத்தி ஏழாவது நாளாகவும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை மாலை இரண்டு மணியளவில் கொழும்பில் பாரிய போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட இருப்பதாக மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை மாக்கஸ் அடிகளார் தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில்,
இலங்கையில் இருக்கிற மிக முக்கியமான மாவட்டமாக இந்த மன்னார் மாவட்டத்தில் எந்த விதமான கனியமண் அகழ்வு வேலைகளும் செய்வதற்கு அனுமதிக்க கூடாது என்றும், காற்றாலை மின் கோபுரங்கள் அமைத்ததன் வழியாக ஏற்பட்டிருக்கின்ற பாரிய மறிமு மனித உரிமை மீறல்கள் அனைத்தையும் சரி செய்ய வேண்டும் என்று நாங்கள் கேட்டு இந்த மூ மூன்று கோரிக்கைகளை முன்வைத்து இந்த போராட்டத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறோம்.
மன்னார் மாவட்டத்திலிருந்து பல நூற்றுக்கணக்கான மக்கள் தமது கிராமங்களிலிருந்து கலந்து கொள்ள உள்ளனர். அதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மன்னாரில் புதிதாக அமைக்கப்படவுள்ள பதினான்கு காற்றாலை மின்கோபுர வேலை திட்டங்கள் அனைத்தும் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். மன்னார் மாவட்டத்தில் கனிய மணல் அகழ்விற்கு எவ்வித அனுமதியும் வழங்கக்கூடாது. ஏற்கனவே மன்னார் மாவட்டத்தில் முப்பத்தி ஆறு காற்றாலை மின் கோபுரங்கள் அமைக்கப்பட்டுள்ளமையினால் மன்னார் மக்கள் பல்வேறு பிரச்சினைகளுக்கும் அசௌகரியங்களுக்கும் முகம் கொடுத்து வருகின்றனர்.
நான்கு பக்கமும் கடல் இருக்கிறபடியா இதுல இருக்கக்கூடிய இந்த நிலம் கடல் மட்டத்திலிருந்து ஒன்று தசம் எட்டு அடி உயரத்துல தான் இருக்கு. சில இடங்கள்ல இந்த இது இன்னும் தாழ்வா இருக்கு, ஒன்று தசம் ரெண்டுல தான் இருக்கு. அதனால இலகுவாக அனர்த்தத்திற்கு முகக்கக்கூடிய ஒரு தீவாக காணப்படுகிறதால நாங்க இந்த காற்றாலையை வேணாம் என்று சொல்றோம்.
எங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு யாருமே எதிர்பார்த்திராத வகையிலான பாரிய வெள்ளம் ஒன்று ஏற்பட்டது. மக்கள் தங்களுடைய வீடுகளை விட்டு வெளியேறி பொது கட்டிடங்களுக்கு போக வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது. காரணம் என்னன்னு சொன்னால், எவ்வளவு வெள்ளம் வந்தாலும் மழை நீர் மழை பெய்தாலும் நீர் உறிஞ்சக்கூடிய தன்மை இருந்தது. இந்த காற்றாலைகள் எப்பொழுது நிறுவப்பட்டதோ அதுக்கு பிறகுதான் இந்த பாதிப்பு வந்ததாக நாங்கள் கருதுகிறோம்.
மன்னார் தவிர்ந்த இன்னும் இருபத்தி நான்கு மாவட்டங்கள் இருக்கிறது. அங்கே உங்களால் ஏன் பூட்ட முடியவில்லை? ஐநாவினுடைய முழு மேற்பார்வையோட இந்த மன்னார் தீவுல வந்து விஞ்ஞானபூர்வமான அறிக்கைகளை முன்னெடுக்க சொல்லுங்கள், முன்னெடுக்க சொல்லுங்கள். அதில் அவர்கள் பிளவந்தா நாங்கள் ஆர்ப்பாட்டத்தை விடுறோம்.
காற்றாலை வரை வந்து எங்களுக்கு கூடாது, அது வேணாம். ஏன்னு சொன்னாக்க எவ்வளவு மீன்கள் மீன்கள் வளங்கள் இல்லை, இன்னொன்று மக்களோட கையில் காசு இல்லை, தொழில் இல்லை, சரியான கஷ்டம்.
மின்னலை திட்டமானது பொதுமக்களின் அவர்களுக்கு எந்த விளக்கமும் இல்லாமல் இது ஆரம்பிக்கப்பட்டது. மன்னார் மக்களுக்கு இது பாதகமான தான் சுரண்டப்படுகிறது. அதனால காற்று மின்னலை திட்டத்தை வேறு இடங்களுக்கு புறப்பட்டு செய்வது மிகவும் நல்லது என்று நான்.
எங்களுக்கு வந்து மன்னாரில் வந்து காத்தாடி வேணாம். ஏன்னு சொன்னால் மக்களோட தொழில்கள் தொழில்கள் வந்து பாதிக்கப்படுது. ம இருப்பிடங்கள் இல்லாமல் போகும். காலப்போக்கில் மக்கள் இருக்கிறதுக்கே இடம் இல்லாமல் போகும். அதனால எங்களுக்கு வந்து இந்த காத்தாடி வேணாம் எங்களுக்கு.
அல்லாதே அல்லாதே எம் மண்ணை அல்லாதே, வேண்டாம் வேண்டாம், காற்றாடி வேண்டாம்.
எங்களுடைய இலக்கை அடையும் மட்டும் இந்த இடத்தில் எங்களுடைய போராட்டம் இரண்டு மாதங்களோ மூன்று மாதங்களோ ஒரு வருடமோ இது தொடர்ந்து நடைபெறும் என்பதை இந்த வேளையில் நான் உறுதியாக எங்களுடைய பிரஜை குழு சார்பிலும் எங்களுடைய மக்கள் சார்பிலும் இந்த போராட்ட களத்தில் நிற்கின்ற போராளிகள் சார்பிலும் நாங்கள் நான் தெளிவுபடுத்தி நிற்கின்றேன்.
எனவே மக்களின் பிரச்சினைகள் உடனடியாக நிவர்த்தி செய்யப்பட வேண்டுமாகிய மூன்று கோரிக்கைகளை முன்வைத்து நாற்பத்தி ஏழு நாட்களை கடந்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. எனினும் அரசாங்கத்தால் இதுவரை எவ்வித சாதகமான பதிலும் கிடைக்கவில்லை. இந்நிலையில் குறித்த கோரிக்கைகளை முன்வைத்து இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை மாலை ஜனாதிபதி செயலகம் முன் போராட்டம் இடம்பெறவுள்ளது. குறித்த போராட்டத்தில் தென்பகுதியில் உள்ள சிங்கள சகோதரர்களும் மத தலைவர்களும் இணைந்து போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளனர். எனவே குறித்த போராட்டத்தில் புத்திஜீவிகள், மனித உரிமைகள் செயற்பாட்டாளர்கள், ஊடகவியலாளர்கள் உள்ளடங்கலாக அனைத்து தரப்பினரும் இணைந்து ஆதரவை வழங்க முன்வந்துள்ளனர். அவர்களையும் வரவேற்கின்றோம். தேசத்தின் குரலாக இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை மாலை ஜனாதிபதி செயலகத்துக்கு முன் எமது குரல் ஒலிக்கும் என மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை மார்க்கஸ் அடிகளார் தெரிவித்துள்ளார்.